என் செல்ல குழந்தையே, இன்று அதிசக்தி வாய்ந்த தை மாதத்தினுடைய வளர்பிறை கிருத்திகை. என் தங்கமே, இந்த நட்சத்திரம் இந்த மாதத்தினுடைய சனிக்கிழமையில் வந்திருக்கின்றது. மிகவும் அரிதான ஒரு நாள். என் தங்கமே, உன்னுடைய அதிசக்தி வாய்ந்த வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய நாள். என் தங்கமே, இந்த நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை வணங்கும் பொழுது வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டது, நீ வேண்டி நின்றது, காலம் காலமாக உனக்கு இல்லை என்று தவித்தது, இவை எல்லாவற்றையும் அவரிடத்தில் இருந்து உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். என் தங்கமே, இன்று இரவுக்குள் அம்மா சொல்கின்ற இந்த மூன்று பொருளையும் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற பூஜை அறையில் நீ ஒன்றாக சேர்த்து வைத்து விட்டால் போதும். உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் நீங்கி மேலும் மேலும் உன்னுடைய இல்லத்தில் செல்வ வளம் பெருகிக் கொண்டே இருக்கும். அது மட்டுமல்லாமல் மன கஷ்டங்கள், மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கி தம்பதியருக்குள் ஒற்றுமை ஏற்படும். மனதில் இருக்கின்ற தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி நல்ல எண்ணங்கள் தானாகவே உன்னை வந்து சேரும். எதிர்மறை ஆற்றல்கள் இருப்பது போன்ற உணர்வு உனக்குள் இருக்குமானால் அவையெல்லாம் தானாகவே விலகி ஓடும். என் குழந்தை, இந்த மூன்று பொருட்களுமே உனக்கு எளிதாக கிடைக்கக்கூடியவைதான். அதை நீ சரியான முறையில் இன்று உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிட்டு நிச்சயமாக உன் வாழ்நாள் பலனை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். சிலர் குழந்தை வரம் இல்லாமல் ஏங்கி தவிக்கின்றார்கள். குழந்தை பெற்றவர்கள் அந்த செல்வம் அவர்கள் கையில் கிடைத்துமே அதை சரியாக பராமரிக்க முடியாமல் வேறு வேலையில் கவனம் செலுத்துகின்றார்கள். என் தங்கமே, இப்படி இருவேறு மனநிலையில் மனிதர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். உண்மையாகவே எந்த ஒரு விஷயமும் யாருக்கு இல்லையோ அவர்களுக்குத்தான் அதனினுடைய அருமை என்னவென்பது புரியும். கையில் எளிதாக கிடைத்துவிட்டால் யாருக்கும் அதன் அருமை புரிவதில்லை. அதனால்தான் தெய்வம் உனக்கு இத்தனை காலம் தாமதித்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு குழந்தை வரம் கிடைக்கவில்லையே என்று நினைத்து வேதனைப்படுவதை விடுத்து எதற்காக இத்தனை காலம் தாமதமானது என்பதை பற்றி மட்டுமே நீ சிந்திக்க வேண்டும்.
என் தங்கமே, சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று எப்பொழுது எழுதியிருக்கின்றதோ அப்பொழுது அது உனக்கு மிகவும் சிறப்பானதாக கிடைக்கும். ஒரு பொழுதும் நீ அதை நினைத்து வருத்தப்பட மாட்டாய். இங்கே சிலர் கையில் கொஞ்சி விளையாடும் பிள்ளை செல்வத்தை கவனிக்க முடியாமல் தவித்து வருகின்றார்கள். நீயோ நம்மிடம் இருந்தால் நாம் நன்றாக பார்த்து வளர்ப்போமே என்று நினைக்கின்றாய். இப்பேற்பட்ட மனதில் எண்ணங்கள் நிச்சயமாக உனக்கு நல்லதொரு முடிவினை உன் வாழ்க்கையில் கொடுக்கும். நீண்ட நாள் ஏக்கத்திற்கான பலன் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதற்கு அம்மா சொல்கின்ற இந்த மூன்றையும் நீ இன்று உன் இல்லத்தில் வாங்கி வைத்துவிடு. அது மட்டுமல்லாமல் இன்று முருகப்பெருமானுக்கு நீ தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அவரை மனதார வணங்கினால் இன்று நீ கேட்டது, நீ கேட்காமல் உன் மனதிற்குள் மறைத்து வைத்திருப்பது என்று உன்னுடைய இந்த வாழ்க்கைக்கு எதுவெல்லாம் தேவையோ அதுவெல்லாம் கைகளில் வந்து கிடைக்கும். என் தங்கமே, நீ எப்பொழுது மனதளவில் சந்தோஷமடைகின்றாயோ அந்த சந்தோஷத்தை தான் உன் தாயானவள் நானும் காண விரும்புகின்றேன். நீ காயப்பட்டு நிற்பதை ஒரு நாளும் பார்க்க நான் விரும்பவில்லை. என் குழந்தை, இன்று நீ பூஜை அறையில் வைக்க வேண்டிய பொருட்களுள் முதன்மையானது வெள்ளை மொச்சை. என் தங்கமே, பச்சையாக அப்படியே அதை அவிக்கவோ எதுவுமே செய்ய வேண்டாம். வெள்ளை மொச்சையினை ஒரு கிண்ணத்தில் போட்டு வைத்துவிட்டு அதன் மீது ஒரு ஐந்து ஏலக்காயை ஒவ்வொன்றாக சுற்றி வைத்துவிட்டு நடுவில் ஒரு பச்சை கற்பூரத்தை வைக்க வேண்டும். என் தங்கமே, அவ்வளவுதான். இந்த மூன்று பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து உன்னுடைய பூஜை அறையில் நீ ஏற்றுகின்ற தீபத்தின் முன்னால் வைத்துவிடு. நன்றாக தெய்வத்தை வணங்கிக்கொள். குறிப்பாக இன்று இந்த நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை மனதார வணங்கிக்கொள். அவரிடத்தில் உனக்கு என்ன வேண்டுதல் வலுப்பெற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த வேண்டுதலை நீ முதன்மையாக வைத்துவிடு. என் குழந்தை, நீ வைக்கின்ற இந்த வேண்டுதல்கள் எல்லாமே உன் வாழ்க்கையில் வலுப்பெற்று அப்படியே நடக்கப் போகின்றது.
கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கப் போகின்றது. எதனால் இத்தனை வேதனைகளை சந்தித்தோம், இதற்காகவா இத்தனை காயப்பட்டோம் என்று நினைத்து நீ மனம் வேதனை அடைகின்ற அளவிற்கு உனக்கு நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கப் போகின்றது. நாம் தெய்வத்திடம் கேட்டுவிட்டால் தெய்வம் நமக்கு இன்றேனும் என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வரப்போகின்றது. என் தங்கமே, மனதார நீ வழிபடு. நீ வைக்கின்ற இந்த மூன்று பொருளுக்கும் உனக்கு தேவையானதை உன்னுடைய இல்லத்திற்குள் ஈர்த்து கொண்டு வரக்கூடிய சக்தி அதிகம். குறிப்பாக உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய சக்தி அதிகம். அதிலும் என் குழந்தை, உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தீராத ஏக்கங்களையும் பண கஷ்டங்களையும் தீர்த்து வைக்கக்கூடியது. இதனை நீ அப்படியே வைத்துவிடு. என்றேனும் ஒரு நாள் அந்த பொருட்களில் மாற்றங்கள் உனக்கு தோன்றும். அதாவது பயிறு அரிக்க ஆரம்பிக்கலாம், அல்லது ஏலக்காய் உதிர்ந்து போக தொடங்கலாம், பச்சை கற்பூரம் முழுவதுமாக கரைந்து போயிருக்கலாம். இப்படி ஏதேனும் ஒரு மாற்றங்கள் ஏற்படும் பொழுது மீண்டும் நீ அதனை அப்படியே புதிதாக மாற்றி வைத்துவிடு. பழையதை கால்படாத இடத்தில் கொட்டிவிடு. அதை அங்கிருக்கின்ற உயிரினங்கள் உண்டுவிட்டு உனக்கு நல்ல ஆசிகளை வழங்குவார்கள். நீ நினைத்ததை அடைய வேண்டும் என்று அத்தனை உயிரினங்களும் உன்னை ஆசீர்வதிக்கும். என் தங்கமே, இதுபோல நீ கிருத்திகை நட்சத்திரத்தன்று மாற்றி வைத்து விட்டால் போதும், உன்னுடைய வாழ்க்கையில் நீ கேட்டதை விட சிறப்பான பல நல்ல விஷயங்கள் நடக்கும். தெய்வத்தின் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கைதான் உன் வாழ்க்கையில் உன்னை அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்லும், உன்னை கைப்பிடித்து அழைத்து கொண்டு செல்லும் என்று எந்த அளவிற்கு நீ நம்புகின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக உனக்கு நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இன்று உனக்கு மனதில் இருக்கின்ற மிக பெரிய குழப்பம் தீர்ந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். குழந்தை செல்வம் இல்லாத பிள்ளைகள் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை தாங்கி தேவையில்லாதவர்களின் அவ பேச்சுகளுக்கெல்லாம் ஆளாகி எத்தனையோ சோதனைகளை நீ கடந்து வந்திருக்கின்றாய். இந்த நேரத்தில் முருகப்பெருமான் உனக்கு கை கொடுத்து உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வருவார் என்பதை மனதில் கொண்டு இன்று நீ மனதார தெய்வத்தை வணங்கு.
எல்லாமே நீ நினைத்ததை விடவும் சிறப்பாக உன் வாழ்க்கையில் நடக்கும். அதற்கு இந்த வராகி நான் பொறுப்பெடுத்து கொள்கின்றேன். அம்மா எதையும் காரணமில்லாமல் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க மாட்டாள் என்பதை புரிந்து கொண்டால் இந்த விஷயத்தை நீ அத்தனை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள மாட்டாய். இதில் ஏதோ ஒன்று உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பத்தை கொடுக்கப் போகின்றது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் குழந்தை நினைத்தது போல வாழ்க்கையில் எல்லா விதமான சந்தோஷங்களும் உன்னை வந்து சேரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.